ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 11, ஸ்லோகம் நம்பர் 40, 40, 40. இப்போ ஸ்லோகம் படிக்கலாம். நம புரஸ்தாதத பிருஷ்டதஸ்தே நமோஸ்து தே சர்வத ஏவ சர்வ அனந்த வீர்யாமித விக்ரமஸ்த்வம் சர்வம் சமாப்னோஷி ததோசி சர்வஹ. பதச்சேதம் எழுத ஆரம்பிக்கலாம். 5 பதச்சேதம் இருக்குது, எழுத ஆரம்பிங்கோ. புரஸ்தா தத்த, புரஸ்தாத் ப்ளஸ் அத்த, பிருஷ்டதஸ்தே, பிருஷ்டதஹ ப்ளஸ் தே, நமோஸ்து நமஹ ப்ளஸ் அஸ்து ப்ளஸ் தே, வீர்யாமித வீரிய ப்ளஸ் அமித, ததேசி ததஹ ப்ளஸ் அசி, தத்தோசி ததஹ ப்ளஸ் அசி. இப்போ அன்வயகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுதுங்க. சர்வஹ எல்லா மாணவனே, தே உனக்கு, புரஸ்தாத் முன்னாலும் ஃப்ரண்ட்டு, அத்த அப்படியே, பிருஷ்டதக பின்னாலும், நமஹ நமஸ்காரம் ஒரு கன்ஜங்ஷன் செய்கிறேன் மற்றும், தே உனக்கு, சர்வதக ஏவ எல்லா பக்கங்களிலும், நமஹ அஸ்து நமஸ்காரம் ஒரு கன்ஜங்ஷன் செய்கிறேன், அனந்த வீரிய அளவற்ற ஆற்றலையும், அமித விக்ரமக எல்லையற்ற பராக்கிரமத்தையும் உடைய, துவம் நீ, சர்வம் அனைத்திலும், சமப்னோஷி நன்றாக வியாபித்து இருக்கிறாய், ததஹ அதனால், சர்வக அசி அனைத்துமாக இருக்கிறாய். இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். எல்லா மாணவனே, உனக்கு முன்னாலும் அப்படியே பின்னாலும் நமஸ்காரம் செய்கிறேன் மற்றும் உனக்கு எல்லா பக்கங்களிலும் நமஸ்காரம் செய்கிறேன். அளவற்ற ஆற்றலையும் எல்லையற்ற பராக்கிரமத்தையும் உடைய நீ அனைத்திலும் நன்றாக வியாபித்திருக்கிறாய். அதனால் அனைத்துமாக இருக்கிறாய். சமாப்தம்.
இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.